வணக்கம் மாணவர்களே, இன்றைய தினமும் தேசிய பரீட்சை வினா ஒன்று தொடர்பாக அவதானிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் எட்டாவது வினாவாக நாம் இதை பார்க்க இருக்கின்றோம். இங்கே உங்களுக்காக தரப்பட்ட வினாவானது, நான் ஒரு பேருந்தில் ஏறுவதற்காக நிரையில் நின்றேன். எனக்கு முன்னால் ஆறு ஆட்களும் எனக்கு பின்னால் நான்கு ஆட்களும் நின்றனர். எனது நண்பர் நிறையின் நடுவில் நின்றால் அவர் நிறையில் எத்தனையாவதாக நிற்பார்? ஐந்தாம் ஆள், ஆறாம் ஆள், ஏழாம் ஆள். இந்த வினா உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. இது நிறை தொடர்பான ஒரு வினா. எனவே நீங்கள் இது தொடர்பாக ஏற்கனவே சில பயிற்சிகளை செய்திருப்பீர்கள். அந்த வகையில் ஒரு பேருந்தில் ஏறுவதற்காக வரிசையில் நிற்கின்ற நபர்கள் தொடர்பில் இந்த வினா தரப்பட்டுள்ளது. அதில் தனக்கு முன்னால் ஆறு பேரும் தனக்கு பின்னால் நான்கு பேரும் நிற்பதாக குறிக்கின்றார். ஆகவே இந்த வினா தொடர்பான விளக்கத்தை நாம் இங்கே அவதானிக்கலாம். இங்கே நபர்கள் தொடர்பான விளக்கம் தரப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த படம் வரையப்பட்டுள்ளது பிள்ளைகளே. இதில் தனக்கு முன்னால் ஆறு பேர் நிற்பதாக அவர் குறிக்கின்றார். எனவே நாம் அவருக்கு முன்பு நாம் ஆறு எனும் இலக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே அவர் ஏழாவது நபராக இருப்பார். தனக்கு முன்னால் ஆறு பேர் நிற்பதாகவும் அதே சமயம் தனக்கு பின்னால் நான்கு பேர் நிற்பதாகவும் குறிக்கின்றார். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எனவே அவருக்கு பின்னால் நான்கு பேரும் முன்னால் ஆறு பேரும் நிற்கின்ற பொழுது அவர் அந்த வரிசையில் ஏழாவது நபராக நிற்பார். இதை நாம் இவ்வாறு குறித்து கொள்ள முடியும். இப்பொழுது நாம் அவருடைய கூற்று தொடர்பான இந்த விடயத்துக்குள் நுழைவோமாக இருந்தால் அவருக்கு பின்பு இருப்பவர்களை எண்ணுவதன் மூலமாக தொடர்ச்சியாக நாம் அந்த வரிசையில் உள்ள நபர்களின் எண்ணிக்கையை நாம் காண முடியும். எனவே முன் இருக்கின்ற ஆறு பேரையும் பின் இருக்கின்ற நான்கு பேரையும் கூட்டி அதனுடன் இவரையும் கூட்டுவதன் மூலம் நாம் பதினொன்று என்பதை விடையாக பெறுகின்றோம். ஆகவே அந்த பேருந்துக்கான வரிசையில் பதினோரு பேர் நிற்கின்றார்கள். இந்த பதினோரு பேரில் அவருடைய நண்பர் நடுவில் நிற்பதாக கூறுகின்றார். எனவே நடு என்பது அரைவாசியை நாம் இனம் காண்பதற்கு இரண்டால் வகுத்து கொள்கின்றோம். பதினொன்றை இரண்டால் வகுக்கின்ற பொழுது நமக்கு ஐந்தும் மிகுதியாக ஒன்றும் கிடைக்கும். ஆகவே நீங்கள் நடுவில் இருப்பவரை காண்பதற்காக அவதானிக்கின்ற பொழுது வருகின்ற தொகுதிகளோடு மிகுதியாக வருவதை கூட்ட வேண்டும். எனவே ஐந்துடன் ஒன்றை கூட்டுகின்றோம், ஆறு என்பது பெறப்படும். ஆகவே இங்கு ஆறாவதாக நிற்கின்ற நபர் வரிசையின் நடுவில் நிற்பவராக காணப்படுவார். சரி பிள்ளைகளை, இன்னொரு முறை அவதானியுங்கள். இவ்வாறாக அவருக்கு முன்பு ஆறு பேரும் அவருக்கு பின்பு நான்கு பேருமாக இந்த வரிசையில் காணப்படுகின்றார்கள். ஆகவே அதன் அடிப்படையில் அந்த நபர் ஏழாவது ஆளாக அவ்வரிசையில் நிற்கின்றார். நீங்கள் அதை அடிப்படையாக கொண்டு அந்த வரிசையில் உள்ள நபர்களின் எண்ணிக்கையை கணிக்கின்றீர்கள். அவ்வாறு கணிக்கின்ற பொழுது நமக்கு பதினொன்று என்ற இலக்கம் வரும். அந்த பதினொன்றை பின்னர் நாம் இரண்டால் வகுக்கின்ற பொழுது ஐந்து தடவைகளும் மிகுதி ஒன்றும் விடையாக பெறப்படும். எனவே அந்த ஐந்துடன் ஒன்றை கூட்டி ஆறை பெற்றுக்கொள்கின்றோம். எனவே ஆறாவது நபர் அந்த வரிசையின் நடுவில் நிற்கின்ற நபராக அமைய முடியும். ஆகவே நாம் இந்த வினாவிற்குரிய விடையாக ஆறு என்பதை தெரிவு செய்து கொள்ள முடியும். சரி பிள்ளைகளே, இவ்வாறு வரிசை தொடர்பான வேறு வினாக்கள் வருகின்ற பொழுதும் நீங்கள் அவற்றை மிக தெளிவாகவும் கவனத்துடனும் செய்து கொள்ளுங்கள்.